உயிர் கொலை பண்ண போறாங்க, ஐயோ எனக்கு அப்படின்னு அவர் பண்ணிட்டாரு. ஆனா இந்த கும்பல் என்ன அப்படி மக்களுக்கு பயங்கரமா வந்து போராடிட்டாங்க, அப்படி என்ன பாதுகாப்பற்ற சூழல்ல இருக்கிறாங்க? இல்ல விபத்து நடந்திருந்தா அது வந்திருக்கும்ல. saattai duraimurugan எப்படி உயிரோட வந்தாரு? டிரைவர் முன்னாடி இருக்காரு, அவருக்கு போன பக்கத்துல இன்னொரு போலீஸ் ஆபீசர் இருக்கிறாரு, இந்த பக்கம் ஒரு போலீஸ் ஆபீசர், இந்த பக்கம் ஒரு போலீஸ் ஆபீசர், நடுவுல இருக்கிறாரு. இவங்க போய் கொலை பண்ணணும்னா இவங்க என்ன தற்கொலை படையா இல்ல போலீஸா? என்ன சொன்னார்ல அந்த ஆளு, ஒரு முறை எனக்கு கால் பண்ணிட்டு சாரிக்கா அப்படின்லாம் சொன்னாரு. இவன் உட்கார்ந்துகிட்டு ஒரு சல்லித்தனமா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம அந்த ஆட்டத்தை பார்த்தோம்னா கூப்பிட்டு வச்சு மூஞ்சிலே பொலேர்னு போட்டுரும் போல இருக்கும். இவர் தான் சாதியை காத்தத, சாதி இழிவை போக்குறவரா? இவர் தான் சாதி வன்மத்துக்கு எதிரானவரா? இவர் வந்து இவருடைய சாதியின் மீதான பெருமிதம் இருக்கிற ஒரு தம்பி இவர். ஆனா சண்டாளன் என்கிற சொல் இருக்குல்ல, எவ்வளவு பார்ப்பனியம் திட்டமிட்டு ஒடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சமூகத்தினுடைய அடையாளத்தின் மீது வைத்த ஒரு ஸ்டிக்கர் அது. அதை எப்படி நீங்க இத்தனை நாள் உங்களுக்கு தெரியவே இல்லை? உங்க ஒண்ணுன்னா உலக அறிவு வச்சவர் தானே. நம்மளுக்கு பாஜகவும் பாமகவும் பிரச்சனையே இல்லைன்றார். அப்ப நான் என்ன கேக்குறேன், பாமகவும் பாஜகவும் பிரச்சனை இல்லை, நீ யாரு? உன்னுடைய திட்டம் என்ன? உன்னுடைய அரசியல் என்ன? உன்னுடைய வேலை என்ன? நீ யாருக்காக வேலை பாக்குற? இந்த கேள்வி. சீமானே தோத்தாங்கோலி ஒரு தடவை கூட ஜெயிக்கல, ஒரு வார்டு மெம்பரா கூட மக்கள் இல்லாத சீமான் கூட சேர்ந்தா இவர் திரும்ப முதலமைச்சர் ஆயிடுவாரா?
The news lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், இடதுசாரி செயற்பாட்டாளர் தோழர் சுந்தரவல்லி அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்ப்பா.
நேற்று நாம் தமிழர் கட்சியினுடைய யூடியூபர் saattai duraimurugan கலைஞர் அவர்களை குறித்து ஒரு அவதூறாக பேசியிருக்கார், இழிவுபடுத்தியிருக்கார் அப்படின்ற வகையில வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட ஒரு 5 பிரிவுகள்ல நேற்று கைது செய்யப்பட்டார். இரவு அது விடுவிக்கப்பட்டார் அப்படிங்கிற செய்தி இருந்தாலும் இவர் மாதிரியான தொடர்ந்து இப்படி பேசிட்டு இருக்கிறாரு. இதை தொடர்ந்து சீமான் அவர்களும் முடிஞ்சா என்ன கைது பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு சீமான் மீது ஒரு புகார்கள் வழங்கப்பட்டிருக்குது. இந்த சாட்டை முருகன் அவர்களுடைய கைது, அதோட விடுவிக்கப்பட்டதும் சீமான் அதை தொடர்ந்து பேசுறதையும் எப்படி பாக்குறது தோழர்?
வந்து அரசியல் கட்சிகளை, அதான் ஆளுகிற கட்சியை எதிர்கட்சிகள் விமர்சனம் செய்யலாம், அதுதான் ஜனநாயகம் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய உரிமை என்பது. அப்ப ஆளுங்கட்சி செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுவது, தட்டி கேட்பது, களத்துல நின்று போராடுவது என்பது ஜனநாயக கடமையும் கூட. ஆனா தொடர்ந்து நாம் தமிழர் சீமான் கும்பல் ஒரு அவதூறு பிரச்சாரத்தை, வன்மத்தை கக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க இவங்க மேல மட்டும் கிடையாது, யாரெல்லாம் சீமானை கேள்வி கேட்கிறார்களோ அவங்க பெண்களா இருந்தா ஆபாசமா பேசுறது, ஆண்களா இருந்தா ஏதாவது ஒண்ணு அவங்க வீட்டுல இருக்கிற பெண்களை மற்றவர்களை இழிவாக பேசுவது, அல்லது ஏதாவது ஒரு கதையை சொல்லி விடுவது, இது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு.
அதுலயும் தம்பி saattai duraimurugan அவர்கள் தொடர்ந்து இந்த வேலையை பாக்குறாரு. ஒரு முறை கலைஞர் அவர்களையும் அக்கா குஷ்பு அவர்களையும் இணைத்து ஆபாசமாக பேசினார். இன்னொரு முறை கலைஞர் அவரை பேசுறாரு, இன்னொரு முறை ஸ்டாலின் அவர்களை பேசுறாரு. அப்புறம் ஒரு வீட்டுல போய் நின்னு திமுக தொண்டருடைய வீட்டுல போய் யார் நீ என்ன பேசலாம் அப்படின்னு. அப்படிலாம் நம்ம கிளம்புறதா இருந்தா தினந்தோறும் நாம் தமிழர் கும்பலுடைய வீட்டு வாசல்ல தான் நிக்கணும், தினந்தோறும் போய் மிரட்டிட்டு திரியணும். சோ அப்படி ஜனநாயகத்துக்கு எதிராக பேசிக்கொண்டே இருக்கிற ஒரு வேலையை பாக்குறாரு. இதை யார் சரி செய்யணும்? ஒரு கட்சியினுடைய தலைமை சரி செய்யணும் இல்லையா? ஒரு கட்சியினுடைய தலைமைக்கு அந்த பொறுப்பு இருக்கு. இளைஞர்கள் உங்களை மாற்று அரசியல் என்று நம்பி ஏமாந்து போய் உங்க பின்னாடி வர்றாங்கன்னா குறைந்தபட்சம் அவர்களை நேர்மையானவர்களாக, அரசியல் தெளிவுள்ளவர்களாக மாத்துறதுக்கு உங்களால முடியலன்னா கூட இப்படி கெட்ட வார்த்தை பேசாதையா, இப்படி அடுத்தவங்களை புறம் பேசாதே, பொய் பேசாதே அப்படின்னு சொல்லி வளர்க்கணும். ஆனா தலைவரே அப்படி பஞ்சாயத்து உடையவரா இருக்கிறனால வேற நீங்க என்ன எதிர்பார்ப்பீங்க அந்த கும்பல் கிட்ட? அவங்க ஒரு பஜனை மட கும்பல் தான். சீமான் என்ன பஜனை பாடுறாரோ அதை அப்படியே ஒப்பிக்கிற கும்பல் தான் அவங்க.
அதான் saattai duraimurugan அவர்கள் அந்த விடுவிக்கப்பட்டு வெளியில வராரு. இரவு ஒரு பிரஸ் மீட் தரும்போது கூட என்னை கொலை செய்வதற்கான முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்குது, என் உயிருக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு சொல்றதுக்கு உண்டான தேவை எங்கேருந்து வருது இதுல?
அரசியல் தான், அரசியல் தான். ஆளுமே எதுவுமே நம்ம 13 வருஷமா முக்கிட்டு இருக்கோம் தெருவுல நின்னு, 13 வருஷமா அப்படியே அறுத்து தள்ளுற மாதிரி மேடைகள் எல்லாம் பேசுகிறோம். ஆனா மக்கள் நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்களே, மக்கள் நமக்கான அங்கீகாரம் கொடுக்கலையே அப்படின்ற வயித்தெரிச்சல்ல தான் ஆளுகிற அரசின் மீது ஒரு அவதூறை செய்வதற்காக உயிர் கொலை பண்ண போறாங்க. ஐயோ எனக்கு அப்படி என்ன அவர் பண்ணிட்டாரு? நான் ரொம்ப சிம்பிளாவே ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ நாங்க அதிகார வர்க்கமாக இருக்கிற பிஜேபி ஏத்து களத்துல நிக்கிறோம், தினந்தோறும் கேள்வி கேட்கிறோம். எந்த அச்சுறுத்தல் வரும்னே தெரியாத ஒரு பயணத்துல நாங்க இருக்கோம். மக்களுக்கான களப்பணிகள்ல இருக்கிற நாங்க இந்த வார்த்தை ஒரு முறை நாங்க பயன்படுத்தல. கொலைபாதக செயலுக்கு நடுவுலதான் நாங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். அவ்வளவு ஆபாசமான விஷயங்களுக்கு இடையில தான் நாங்க போயிட்டு இருக்கோம். ஆனா இந்த கும்பல் என்ன அப்படி மக்களுக்கு பயங்கரமா வந்து போராடிட்டாங்க? அப்படி என்ன பாதுகாப்பற்ற சூழல்ல இருக்கிறாங்க? யாருக்கு பாதுகாப்பு இல்லாம போகும் சொல்லுங்க? யார் அதிகம்?
இல்ல, ஏற்கனவே சவுக்கு சங்கர் அவர்கள் கைது பண்ணி அழைச்சிட்டு போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. இப்ப saattai duraimurugan அதே போல அழைச்சிட்டு போகும்போது ஏதோ விபத்துகள் நடந்த மாதிரி சொல்றாங்க. இது சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்குங்கல்ல.
இல்ல விபத்து நடந்திருந்தா அது வந்திருக்கும்ல. saattai duraimurugan எப்படி உயிரோட வந்தாரு? ரொம்ப ரொம்ப சிம்பிள் கேள்வி. உயிரோட தானே இருக்கிறாரு. இன்னொரு விஷயம் கூட இருக்குங்க. நீங்க இவரை சொல்றீங்க சவுக்கு சங்கரை கொண்டு போய் கொல்ல முயன்றார், இதெல்லாம் ஒரு பில்டப் தான். நான் ரொம்ப சிம்பிளாவே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
சவுக்கு சங்கரை நடுவுல உட்கார வச்சிருக்காங்க. டிரைவர் முன்னாடி இருக்காரு, அவருக்கு போன பக்கத்துல இன்னொரு போலீஸ் ஆபீசர் இருக்கிறாரு. இந்த பக்கம் ஒரு போலீஸ் ஆபீசர், இந்த பக்கம் ஒரு போலீஸ் ஆபீசர் நடுவுல இருக்கிறாரு. இவங்க போய் கொலை பண்ணணும்னா இவங்க என்ன தற்கொலை படையா இல்ல போலீஸா? போலீஸ் தானே. எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு குடும்பம் இருக்கும்ல. இந்த ஒரு ஆளை கொல்றதுக்காக 5 பேர் சாவாங்களா? என்ன கதை சொல்லிட்டு இருக்கிறாங்க? இந்த போலி கதைகள் மூலமாக தங்களுக்கு ஏதாவது அரசியல் அடையாளம் கிடைக்காதா, வெளிச்சம் கிடைக்காதா என்கிற கேடுகட்டத்தனமான ஒரு அரசியல் சில்லறைத்தனம் தான் இன்றைக்கு இந்த கும்பல் பண்ணிட்டு இருக்கிறது. அது உயிரை தியாகம் பண்ற அளவுக்கு இவங்க ஒன்னும் கிழிக்கல தமிழ்நாட்டுக்குள்ள. அவங்க அண்ணனும் சரிதான், இந்த பதனை மட கும்பலும் சரிதான். இன்னும் சொல்ல போனால் தமிழக மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்கிற ஒரு கூட்டம்.
இல்ல, அதான் சாட்டை துரைமுருகன் வந்து saattai duraimurugan வந்து ஒரு சாதி ரீதியான ஒரு வார்த்தையை அந்த பாடல் வழியில பயன்படுத்துறாரு. எனக்கு நல்ல நினைவு இருக்கு, ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு முகநூல் பதிவுல உங்களையுமே அந்த மாதிரி ஒரு வார்த்தையை போட்டிருந்தாரு. சோ இது இப்ப வந்து அவர் பிரஸ் மீட்ல என்ன சொல்றாருன்னா, நான் வந்து தெரியும் எனக்கு அதுல வந்து இப்படி ஒரு அர்த்தம் இருக்குன்னே புரியல தெரியல அப்படின்லாம் சொல்றாரு. இதை எப்படி நீங்க அதை நம்புறீங்களா? அவருக்கு தெரியாததான் இந்த இதை சொல்றாருன்னு?
இல்ல, எனக்கு என்னன்னா தெரியாம சொல்லியிருந்தாலும் ஒண்ணும் இல்லை. ஏன்னா அவ்வளவு மூளை எல்லாம் கிடையாது அதுங்களுக்கு. சமூக நீதி குறித்து வாசிப்பும் சமூக நீதி குறித்த அறிவும் சமூகத்துக்குள்ள உரையாடலும் இருக்கிற ஒருத்தர் தான் ஒரு செஞ்ச தப்ப திருத்திக்கிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கிக்குவாங்க. இதுதான் தனியா ஒரு தீவுல உட்கார்ந்து இருக்குங்களே, மேபி தெரியாம கூட இருக்கலாம்னு கூட வச்சுக்கோங்களே. ஆனா சண்டாளன் என்கிற சொல் இருக்குல்ல, எவ்வளவு பார்ப்பனியம் திட்டமிட்டு ஒடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சமூகத்தினுடைய அடையாளத்தின் மீது வைத்த ஒரு ஸ்டிக்கர் அது. அதை எப்படி நீங்க இத்தனை நாள் உங்களுக்கு தெரியவே இல்லை? உங்க ஒண்ணுன்னா உலக அறிவு வச்சவர் தானே. அவர் ஒரு கையெழுத்து போட்டா குடியுரிமையே கொடுக்குறாங்கன்றாருல்ல, கூச்ச நாச்சம் இல்லாம. அப்படி குடியுரிமை வாங்கி கொடுக்கறதுக்கு உள்ளூர்ல ஒரு இனத்தை இழிவுபடுத்துகிற சொல்லுன்ற அறிவு கூட இல்லையா? அவர் எப்படி அதை பாடினாரு? இப்ப யாரோ ஒருத்தன் முகம் தெரியாத ஒரு பாட்டை பாடிட்டு போனான்னா, உங்களை போன்ற ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், மாற்று சித்தாந்தத்தை நாங்கள் பேசுகிறோம் என்று தொடர்ந்து பொய் உரைத்துக் கொண்டிருக்கிற ஒரு தலைவர் இப்படி பேசலாமா? இந்த அறிவு இருக்காது அவங்களுக்கு? ஏன் சுந்தரவழிக்கு இருக்கிற அறிவு அவங்க அண்ணனுக்கு இல்லையா? உலக அறிவு பிடிச்சவருக்கு. அப்ப திட்டமிட்டேதான் நீங்க ஒருத்தர் அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சிட்டா என்ன வேணாலும் பண்ணலாம். என்ன கள்ளின்னு சொன்னார்ல அந்த ஆளு, இதே சாட்டை முருகன் தம்பி பேசுறாரு, கள்ளின்னு போடுறாரு. அப்புறம் ஒரு முறை எனக்கு கால் பண்ணிட்டு சாரிக்கா அப்படின்லாம் சொன்னாருன்னு வச்சுக்கோங்க. நான் அவரை சாரி சொன்ன போதும் கண்டுக்கல, அவர் எழுதும் போதும் கண்டுக்கல. நான் அவரை குறித்த வீடியோவே போட்டது கிடையாது. இதான் முதல் முறையா நான் போடுறேன். ஏன்னா இது சாதி இழிவை பேசி கொண்டிருக்கிறது இந்த கும்பல் அப்படின்றதுனால. அப்ப நமக்கு என்ன கவலை இருக்கிறதுன்னா, ஒரு அரசியல் மாற்றுன்ற போர்வையில நாங்கள் தான் ஜனநாயகத்தை மீட்டெடுப்போம், ஒரு புரட்சிக்கு தயாராகும் கைய கைய ஓங்கிட்டு இருக்கிற இந்த கும்பல் ஒரு அடிப்படை அரசியல் நாகரிகமும் அறிவும் அற்றவர்களாக இருக்கும் போது அதை எதிர்த்து கேட்கணும். அதைத்தான் இப்ப நாங்க கேட்டுட்டு இருக்கோம்.
இல்ல, அதான் saattai duraimurugan சொல்லும் போது நான் பண்ணியிருக்கிறது ஒரு சாதி மறுப்பு திருமணம் தான் பண்ணியிருக்கிறேன்.
இந்த கும்பலுக்கு நாகரிகம் கிடையாது, அரசியல் அறிவும் கிடையாது.
saattai duraimurugan சொல்றார், நானே சாதி மறுப்பு திருமணம் தான் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய வலைதளத்துல வந்திருக்க காணொலிகளை பெரும்பாலும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தான் நான் பேசியிருக்கிறேன். என்ன வந்து இப்படி ஒரு பிராண்ட் பண்ண பாக்குறாங்க அப்படின்னு ஒண்ணு வைக்கிறாரு. saattai duraimurugan அப்படி பிராண்ட் பண்றாங்களா? saattai duraimurugan அந்த மாதிரி ஆளா அவரு?
saattai duraimurugan பாவம், அவரு ஒரு யூடியூப் நடத்திக்கிட்டே ஏதோ கஞ்சியை குடிச்சுட்டு தர்றாரு, இதை வச்சு ஒரு அடையாளத்தை தேடிக்கிட்டு இருக்கிறார், அதுல பிரச்சனை இல்லை. ஆனா saattai duraimurugan ஜாதி அப்படியே அப்படி உடைச்சு கட்டி ஒரு சமூக நீதி அதெல்லாம் ஒரு மண்ணு கிடையாது. இவரே திருமா அண்ணனுக்கு போட்ட ஒரு பாட்டை எவ்வளவு கேவலமா எவ்வளவு சல்லித்தனமா கேலி பண்ணாரு. ஆண்டாண்டு காலமா கால்ல செருப்பு போட விட மாட்டேன், கையில வந்து கடிகாரம் கட்ட விட மாட்டேன், ஒரு பனியன் போட விட மாட்டேன், உங்க தெருவுல நடக்க விட மாட்டேன், சைக்கிள்ல போட விட மாட்டேன், கொடியேத்த விட மாட்டேன், ஒரு மாட்டுக்கறி தின்னா என்னடான்னு கேட்ப, ஊரை விட்டு தனியா வச்சு ஒரு காலனிக்குள்ள எங்களை உட்கார வச்சிருப்ப. இதை எதிர்த்து ஒருத்தர் தலைவரா வந்து இந்த ஒடுக்கப்பட்டிருக்கிற அத்தனை மக்களினுடைய குரலா ஒருத்தர் கேள்வி எழுப்பினாருன்னா அதை கொண்டாடி நம்ம மேல வந்துட்டோம், ஏன் தலை நிமிர்ந்து நிப்போம், திரும்ப திரும்ப இடுப்புல கைய இடுப்புல துண்டை கட்டிட்டு நிக்கிறது இல்ல, அல்லது அக்கல்ல துண்டை வச்சுக்கிட்டு நம்ம இப்படி கும்பிடு போடுற சாமி கிடையாது, கும்புரம் சாமின்னு சொல்ற அளவுக்கு ஜனநாயகத்துல அரசியல்ல ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னு ஒரு திரளான சமூகத்தை திரட்டிட்டு இருக்காரு. இவன் உட்கார்ந்துகிட்டு ஒரு சல்லித்தனமா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம அந்த ஆட்டத்தை பார்த்தோம்னா கூப்பிட்டு வச்சு மூஞ்சிலே பொலேர்னு போட்டுரும் போல இருக்கும். இவர் தான் சாதியை காப்பத, சாதி இழிவை போக்குறவரா? இவர் தான் சாதி வன்மத்துக்கு எதிரானவரா? இவர் வந்து இவருடைய சாதியின் மீதான பெருமிதம் இருக்கிற ஒரு தம்பி இவர். அவருக்கு சாதி மேல ஒரு பெருமிதம் இருக்கு, அவர் சாதி மேல அவருக்கு ஒரு பெருமிதம் இருக்கு.
எந்த அடிப்படையில சொல்றீங்க? அவரு சாதி சார்பா இருக்கிறவரு எந்த அடிப்படையில சொல்றீங்க?
பல நேரம் அவருடைய பதிவுகள்ல எல்லாம் அவருடைய வீடியோஸ்ல அப்பப்ப நம்ம ஆளுங்க கட் பண்ணி போடுறத பார்க்கும்போது அதுல வந்து அவர் சாதி சார்ந்த தலைவர்களை கொண்டாடுவதும் அது சாதி சார்ந்த பிரச்சனைகளை பேசிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பொதுவான ஆளுன்னு சொல்றோம் பல வீடியோ இருக்கு. நீங்க போய் அவருடைய காணொலிய பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். சோ இவர் சாதிய வன்மத்தை உடைய ஒரு இடைச்சாதி மனநிலை இருக்கிற ஒரு ஆள் தான். அதனால இவர் ஒன்றும் சாதிய ஒடுக்குமுறைக்கும் இதுக்கும் எதிரானவர் இல்லை என்பதா இதுவரை நான் பார்த்ததில்ல. இனிமேல் திருத்திக்கிறாரான்னு நமக்கு தெரியல.
அதான் சொல்றேன். இன்னொரு பக்கம் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான், கலைஞர் காலத்து திமுக வந்ததுக்கு அப்புறம் தான் மிக மோசமான அரசியல் பண்பாடுலாம் உருவாகிடுச்சு அப்படின்ற மாதிரி saattai duraimurugan சொல்றாரு. பொதுவா முன்னாடி வரைக்கும் திமுகங்கிற கட்சி ஆட்சிக்கு வர வரைக்கும் காங்கிரஸ் நிலப்பணியாளர்கள், அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பெரிய பெரிய ஜுவாந்தார்கள் தான் கட்சியில இருப்பாங்க. ஒரு பரவலாக ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லோருமே அரசியலுக்குள்ள பங்கேற்றதுன்னா திமுக வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படிங்கிற பொதுவான ஒரு கருத்து இருக்கு. இவரு சொல்ல வர்றதுக்கு பின்னாடி இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவர் அப்படி சொல்றாரா, இல்ல சாதாரண மக்கள் அரசியலுக்கு வந்ததுனால இதெல்லாம் இந்த மாதிரி மாறிடுச்சுன்னு சொல்ல வராங்களா? இது மூலியமா கலைஞருக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு மோசமான அரசியல் வந்துச்சுன்னு சொல்றாங்க.
சீமான் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரா வந்திருக்காருன்னா அதுக்கு திராவிட இயக்கங்களினுடைய சமூக நீதி பார்வை ஒரு காரணம். சீமான் இல்லைன்னா அவர் சொல்லுவார்ல, ஒரு காணொலியில சொல்லியிருக்காரு, நான் என்னடா எங்க ஊர்ல போய் கறி வந்து மிளகா போட்டு விவசாயம் பண்ணி பொழப்பேன், அது இல்லைன்னா மூட்டை போட்டு கறி மூட்டை போட்டு பொழப்பேன், அது இல்லைன்னா சாராயம் காய்ச்சுவேன் அப்படின்னு சொன்னார்ல. அந்த காணொலி நீங்க பாத்திருப்பீங்க. நம்ம அண்ணாத்த கோவணத்தை கட்டிட்டு சாராயம் காய்ச்சி தெரிஞ்சிருப்பார்ல. இந்நேரம் ஒரு கலைத்துறைக்குள்ள கால் எடுத்து வச்சு ஒரு இயக்கத்தை உருவாக்கி அந்த இயக்கத்திற்கு 13 ஆண்டுகளை தலைவரா நின்று தனக்கான ஒரு கூட்டத்தை உருவாக்கி கொள்ள சீமானால் முடியும் என்றால் இந்த சமூக நீதி பாதை தான் அவருக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கு. முதல் விஷயம். ரெண்டாவது, தமிழ்நாடை பார்த்து இந்த கும்பல் என்ன நினைச்சிட்டு இருக்கு? தமிழ்நாடு இந்தியாவினுடைய அரசியல் தலைநகரம். ஒரு நூற்றாண்டு கால சமூக நீதியை வென்றெடுத்த மாநிலம் தமிழ்நாடு. நீங்க இந்தியாவுக்கே ஓட்டுரிமை 50களுக்கு பிறகுதான் உறுதி செய்யப்பட்டுச்சு, அரசியல் சாசன சட்டமன்றம் தான் உறுதி செய்யப்பட்டது. ஆனால் இங்கே இந்தியாவில பெண்களுக்கான வாக்குரிமை 1925லயே கொடுத்துட்டோம். அது ஒரு நீதி கட்சி என்கிற சமூக நீதி அமைப்பினுடைய விலை. நீங்க அப்படியே தொடர்ச்சி தான் நீங்க திமுக. நீங்க இடையில காங்கிரஸ் இருந்தது, அதுல வந்து ஐயா கர்ம வீரர் காமராஜர் இருந்தாரு, அவரும் சமூக நீதி காப்பாளர். நீங்க எப்படி ஒரு சமூக நீதி கோட்பாடோடு நீதி கட்சி தன்னுடைய அடையாளங்களோடு ஆட்சிக்கு வந்ததோ, அதுக்கு பிறகு அதை கையில பார்ப்பனர்கள் எடுத்திருந்தாலும் ஒரு கட்டத்துல காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஐயா கர்ம வீரர் காமராஜர் வந்த பிறகு மீண்டும் சமூக நீதியை கையெடுத்தாரு. அவர் கையில கொடுத்துட்டு போன சரடு கொஞ்சமும் உடைஞ்சிராம அப்படியே கையில எடுத்துட்டு போயிருக்கிறார் தான் இந்த கலைஞர் அவர்கள். அப்போ ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு நான் நினைக்கிறேன். தமிழ்நாடை பொறுத்தவரையில் இங்கே 2-3 விஷயம் அடிப்படையில மனிதர்களுடைய வளர்ச்சிக்கு தேவையா இருக்கு. ஒண்ணு கல்வி, பொருளாதார தன்னிறைவு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அவங்களுக்கான வேலை வாய்ப்பு மற்றதெல்லாம். இன்னொன்னு மருத்துவம். அதே மாதிரி அந்த பகுதியில இருக்கிற பல விஷயங்கள். நீங்க இந்த எல்லாத்தையும் நீங்க கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா இந்தியாக்குள்ள தமிழ்நாடு தான் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தவங்க. கல்வியில இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கிறோம்னா கலைஞர் காலத்துல ஆரம்பிச்சு அவர் கொண்டு வந்த தாய்மொழி கல்வியில தொடங்கி, அவர் கொடுத்த இலவச பஸ் டிக்கெட்ல தொடங்கி, அவர் கொடுத்திருந்த பிள்ளைகளுக்கு 25% கிராமப்புற மாணவர்கள் கொடுக்கும் போது அதை நீதிமன்றத்துல போய் தடை பண்ணாங்க. இப்படி ஏராளமான விஷயம் இருக்கு. பெண்களுக்கான சொத்துரிமை கலைஞர் பெண்ணெல்லாம் முதல்ல வந்தது. பெண்கள்ல வந்து காவல்துறைக்கு கொண்டு வரணும்ன்றத 1973ல பெண்களை காவல்துறை கொண்டு வந்த முதல்ல கொண்டு வந்தது டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். 30% இடஒதுக்கீடு கொடுத்து வேலை வாய்ப்பிலையும் கல்வியிலையும் அந்த பெண்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் அவர்தான். 33% இடஒதுக்கீட்டை தேர்தல்ல, உள்ளாட்சி தேர்தல்ல முதல்ல அமல்படுத்தினவர் அவர் தான். இப்படி நான் சொல்லிட்டே போவேன். குடிசை மாற்று வாரியம், இங்க ரோடு, இங்க கிராமத்துலங்க ஒரு சாதாரண சின்ன கிராமத்துல கூட ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கும். மக்களே போக முடியாத மலை கிராமங்கள்ல கூட சுகாதார பணியாளர்கள் போவாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா?
இங்க சுகாதாரமா இருக்கட்டும், மருத்துவமா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், விவசாயமா இருக்கட்டும், ஒன்னொன்னையும் பார்த்து பார்த்து செஞ்சாரு. உழவர் சந்தை திட்டம் அதன் கீழே வந்ததுதான். அப்ப என்ன உங்களுக்கு குறையா இருக்கு? இருங்க, அவங்க தம்பி ஒருத்தர் ஒரு காணொலியில பேசியிருக்கிறாரு இந்த தேர்தல் இடைத்தேர்தல்ல, நம்மளுக்கு பாஜகவும் பாமகவும் பிரச்சனையே இல்லைன்றாரு. அப்ப நான் என்ன கேக்குறேன், பாமகவும் பாஜகவும் பிரச்சனை இல்லை, நீ யாரு? உன்னுடைய திட்டம் என்ன? உன்னுடைய அரசியல் என்ன? உன்னுடைய வேலை என்ன? நீ யாருக்காக வேலை பாக்குற? இந்த கேள்வி எல்லாம் இருக்குல்ல, அதைத்தான் நான் இப்ப கேக்குறேன்.
அதான் தோழர், இவங்க தொடர்ந்து கலைஞர் அவர்களை குறிப்பிட்டு இவர்கள் தாக்குவதற்கான காரணம் என்ன? ஏன்னா கலைஞர் அவர்கள் வந்து ஒரு சிறுபான்மை சமூகத்துல பிறந்தவர். இப்போ ஒரு காமராஜர் சொன்னா அவருக்குன்னு என்ற ஒரு பெரிய சமூகம் இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு சமூக பின்புலம் இல்லாதனாலதான் இவர்கள் தொடர்ந்து கலைஞர் அவர்களை தாக்கிட்டு வராங்களா, இல்ல நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து கலைஞரை குறி வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
ஏன்னா கலைஞர் தான் ஒரு மிகப்பெரிய சாதனையை தமிழ்நாட்டுல இந்தியாவுல செஞ்சவர். அரசியலுக்குள்ள ஒரு பெரிய பகுத்தறிவு சார்ந்த சமூக நீதி சார்ந்த ஆட்டத்தை ஆடினவர். இருக்கிற அத்தனை சீட்டையும் குலைச்சு போட்டு திரும்ப ஆடினவர். சோ அவர் தான் இவங்க டார்கெட். ஏன்னா சனாதனவாதிகளுக்கு கலைஞர் டார்கெட்னா சனாதனவாதிகளுக்கு சொம்படிக்கிற கும்பலுக்கும் கலைஞர் தான் டார்கெட்டா இருப்பார். அவர் சாதி, அவர் இன்ன மொழி என்று பல விஷயங்களை எடுத்து பேசுறதுக்குள்ள கூட அவருடைய அச்சீவ்மெண்ட், அவருடைய சாதனை தான் ஒரு பெரிய காரணமா இருக்கு. எனவேதான் இந்த கும்பல் அச்சத்துல இருக்கு. கலைஞர் இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு பேசப்படுபவராக இருப்பாரு. அதனாலதான் கதறிக்கிட்டு கிடக்கு, நாம இவ்வளவு அடிச்சு ஆடுறோம், எல்லாம் ஒண்ணு நடக்கலேன்னு. அறிவு சார்ந்த சமூகம் ஒருபோதும் போலிகளை நம்பாது.
அதான் இவங்க இப்போ நாம் தமிழர் கட்சி அப்படிங்கும் போது ஒரு ஈழ போராட்டத்தை ஒரு அடிப்படையாக கொண்டுதான் இவங்க அரசியலே வராங்க. அப்படி பார்த்தாலும் கூட புலிகளுக்காக ஆட்சி இழந்தவர் கலைஞர். பிரபாகரன் அவர்களை அழைத்து வந்து தூக்கு போடுவேன்னு சொன்னவங்க ஜெயலலிதா அவர்கள். அப்படி இருக்கும்போது இவங்க எந்த அடிப்படையில பார்த்தாலும் இவர்கள் முதன்மை எதிரி அதிமுகவா இருக்கணும், ஜெயலலிதா அம்மையாரா இருக்கணும். அதை விட்டுட்டு கலைஞர் அட்டாக் பண்றதுக்கான இந்த இடத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது தோழர்?
ஏங்க நீங்களே தான் சொல்லியிருக்கீங்க, ஏங்க இவ்வளவு வேலை செஞ்சவரை எதுக்கு அட்டாக் பண்றீங்க? அதுதான் அரசியல். ஈழம்னு ஒண்ணு எடுத்து கையில வச்சுக்கிட்டாரு. அவர் சோத்துக்கு ஒரு வழி பண்ணணும், அந்த சோத்துக்கு ஈழத்தை புடிச்சுக்கிட்டாரு, ஈழத்தில் இருக்கிற பிணங்களை புடிச்சுக்கிட்டாரு. அதன் அடிப்படையில அவர் ஒரு வேலை பார்க்கணும்ன்றாரு. அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள பொது எதிரி ஒருத்தரை கட்டமைக்கணும் அப்படின்னா ஆளுகிற பல்வேறு இன மக்களையும் ஒருங்கிணைத்து அவங்களுக்கான சமூக நீதி திட்டங்களை, நம்ம ஊர்ல உருது பள்ளிக்கூடம் இருக்கு, நம்ம ஊர்ல தெலுங்கு பள்ளிக்கூடம் இருக்கு, நம்ம எல்லா மொழிகளையும் அரவணைத்து போகிற ஒருத்தர். இந்தி பிரச்சார சபா வரைக்கும் இருக்கு. நம்ம இந்தி எதுக்குறவங்க திணிச்சா எதிர்ப்போம், ஆனா படிக்கிறவன் படியா அப்படின்னு சொல்ற அறிவு சமூகம் தமிழ் சமூகம். சோ இதுதான் உங்களுக்கு ஒரு பதபதப்பை ஏற்படுத்துது. இன்னும் சொல்ல போனா கலைஞருடைய ஆட்சி காலத்துலதான் 1980 கலைஞருடைய போராட்டம் 1982ல தமிழ்நாடு முழுதும் திமுக அடிச்ச அடியில தான் இந்திரா காந்தி அவர்கள் பார்லிமெண்ட்லயே ஒரு தீர்மானம் கொண்டு வர்றாங்க. இலங்கையில நடந்தது ஒரு இன அழிப்பு நடந்து கொண்டிருப்பது அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றி வைக்கிறதுக்கான ஆகப்பெரும் போராட்டத்தை தமிழ்நாட்டுல செஞ்சாங்க. அதுவே தனியா ஒரு ஹிஸ்டரியா பேசலாம். இது இலங்கை தமிழர்களுக்கு ஒத்த ரூபா கொடுக்காத ஒருத்தன், இலங்கை தமிழருடைய நலம் குறித்த எந்த அக்கறையும் இல்லாத ஒருத்தர், இலங்கை தமிழர்கள் குறித்த எந்த அடிப்படையான விஷயங்களையும் தெரிந்தே கொள்ளாத ஒருத்தர், இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி லாக்டவுன் பீரியட்ல இலங்கையில இருக்கிற தமிழ் மக்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம துன்பப்பட்ட போது அன்னை திருமாவளவன் இங்க இருந்து அரிசி அனுப்புனாரு. அன்னைக்கும் சுரண்டி தின்ன குரூப் தான் இது. அப்ப இவங்களுக்கு ஈழம் என்பது விடுதலைக்கான சொல் இல்ல, பிழைப்புக்கான சொல், அவ்வளவுதான்.
இன்னொரு பக்கம் இன்னைக்கு அதிமுகவுடைய முக்கியமான கூட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுல அதிமுகவினுடைய ஆலோசனை கூட்டத்துல சில முக்கிய அமைச்சர்கள்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியோட அதிமுக கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதெல்லாம் இப்போ செய்திகள் வந்துட்டு இருக்கு. அதிமுகவோட நாம் தமிழர் கைகோர்க்குமா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அது யாருடையாவது கை கோர்த்து 2 சீட்டை ஜெயிச்சிட மாட்டோமா மாப்பிள்ளன்னு தான் விஜய்க்கு பின்னாடி சொம்படிச்சு தர்றாரு நம்ம ஆளு, நம்ம சீமான். ஆனா அதிமுக பாவங்க, அவங்க கூட்டணிய வலிமையா போட்டோம்னா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நம்புறாங்க. முத கிளையை, உங்க கட்சியை, உங்க கட்சியின் கட்டமைப்பை நீங்க ஸ்ட்ராங் பண்ணாம எந்த கூட்டணி வச்சாலும் ஜெயிக்க முடியாது. இது அரசியல் பாடம். அதை முதல்ல எடப்பாடியும் அவர் கூட இருக்கிறவங்களும் புரிஞ்சுக்கணும். இது அரசியல்ல ஒரு கட்சியினுடைய அமைப்பை வலிமையாக கட்டமைக்காம உங்க கூட்டணியால மட்டும் ஒரு வெற்றினா அது வாய்ப்பே இல்லாத ஒரு சூழல். இப்ப இந்த அதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டர்களை எல்லாம் காவிகள் விலை கொடுத்து வாங்கிட்டான். நீங்க 10 ஆண்டுகள் 2016க்கு பிறகு நீங்க காவிகளோட கட்டி பிடிச்சிட்டு அலைஞ்சீங்கல்ல ஹனிமூன் பீரியட்ல, அந்த காலகட்டத்துலதான் உங்களுடைய கிளை கழகங்கள்ல ரொம்ப வலிமையா இருந்த தலைவர்கள் எல்லாம் காசு கொடுத்து வாங்கிட்டான். இப்ப கட்சி அரசியலை நேரடியா தெரியாத வயசானவர்களை கூட எப்படி வச்சிருக்கிறாங்க தெரியுமா? தாமரை தான் ரெட்டலை, ரெட்டலை இப்ப தாமரையா மாறிடுச்சு என்கிற ஒரு பிரச்சாரத்தை தொடர்ந்து கடந்த 10 ஆண்டுகளாக களத்துல செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த அடிப்படையை தெரிஞ்சுக்காம, இந்த அடிப்படையை கட்டமைக்காம, கட்சியின் கிளை கழகங்களை வலிமைப்படுத்தாம, அதற்கு நேர்மையான தலைவர்களை போடாம சீமானே தோத்தாங்கோலி ஒரு தடவை கூட ஜெயிக்கல, ஒரு வார்டு மெம்பரா கூட இல்லாத சீமான் கூட சேர்ந்தா இவர் திரும்ப முதலமைச்சர் ஆயிடுவாரா? தேவையில்லாத உரையாடல்னு நான் நினைக்கிறேன்.
8 சதவீத வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க, தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருக்காங்க. இன்னமும் அதே இதை சொல்லிட்டு இருக்க முடியுமா?
ஏங்க, தேர்தல் அங்கீகாரம் என்ன பெற்றாங்க? 2 சீட்டு ஜெயிச்சுட்டு தேர்தல் அங்கீகாரம் பெற்றாங்களா? விசிகா பெற்றிருக்கிறது அங்கீகாரம். இது சும்மா வந்து ஊர் கூட பூரா நிக்க வச்சுட்டு அந்த கூட்டணிய கட்சிகளை பூரா பலவீனப்படுத்துறதுக்கான போய் அங்கங்க நின்னுகிட்டு ஒருத்தன் 5 தொகுதியில நின்னு வாக்குறோம். இப்ப நாங்க இருக்கோம்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேனே. இப்ப நாங்க சிபிஎம்ல நிக்கிறோம், எங்களுக்கு எம்பி எலெக்ஷன்ல 2 தொகுதி தான் இல்லையா? அப்ப எங்களுடைய வாக்கு அந்த 2% நாங்க 2 தொகுதிக்குள்ள நாங்க எவ்வளவு வாங்கியிருக்கோமோ அதுதான் எங்க வாக்கா அங்கீகரிக்கப்படும், அவ்வளவுதானே? அப்படிதான் ஒரு ஒரு கட்சிக்கும். ஆனா இந்த கும்பல் இருக்கிற அப்படி தொகுதியில் நிக்குது. அப்படி தொகுதியில் நின்று 1000 10,000 வாங்கினா கூட ஒரு ஓட்டு கனெக்ஷன் வந்துரும். அது ஒரு பெரியா தெரியும். நீங்க ஒரு நல்ல விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம அண்ணா சீமானை பொறுத்தவரையில இந்த ஓட்டு பரவலா அஞ்சும் பத்துமா புடுங்கி சேகரிச்சு ஒரு பிம்பத்தை கட்டமைப்பார். அதன் மூலமா அடுத்த முறை பெட்டி வாங்குறதுக்கான தயாரா இருப்பார். அதுக்குள்ள இருக்கிறது அவ்வளவுதான். வளர்ச்சி எப்படி பார்த்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள எந்த பெரிய கட்சி வந்தாலும் திராவிட இயக்கங்களை தாண்டி 10-12% மேல யாருமே வாங்கவே முடியாதுங்க. அப்படி வாங்கின விஜயகாந்த் கூட எதிர்கட்சி தலைவராகவே போனாரு. விஜயகாந்த் கூட இப்ப அடையாளம் இல்லாம போயிடுச்சு அவங்க கட்சி கூட, இல்லையா? தமிழ்நாட்டினுடைய அரசியல் இதுதான். இதை தெளிவுபடுத்திக்கிட்டவங்க தான் வளர முடியும்.
சரிங்க தோழர், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றிப்பா.
மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் the news lite. வணக்கம்.